நீங்களும் நானும் வேட்டி கட்டி கொண்டு இங்கே கம்பீரமாக உட்கார்ந்திருக்கிறோம் என்றால் இது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, இது பெரியார் தந்த வரம். இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கிற சக்தி இனிமேல் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எழுதப்பட்ட விதி. திமுகவின் தேவை அதிகமாகி இருக்கிறது. ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காகவும் கண்டுபிடிக்கப்பட்ட கட்சி அல்ல. இது சர்வீஸிற்காகவும் சாக்ரிஃபைஸிற்காகவும் இருக்கிற இயக்கம். இது ஒன்று வர்த்தக பண்ணை அல்ல, இது வித்தக பாசறை. இது தரகு கடை அல்ல, இது தமிழர்களின் கோட்டம். இது முத்த காட்சிகளால் நிரம்பிய கூடாரம் அல்ல, இது இரத்த சாட்சிகளால் வியாபிக்கப்பட்ட மாளிகை. சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு தமிழா உனக்கு மானமும் அறிவும் வேண்டும் என்று சாகிற தருவாயிலும் பேசிக் கொண்டிருந்த அந்த கிழவனுக்கு கோட்டை கொலுமண்டபத்தில் இருக்கிற கொத்தடிமைகளை நீங்கள் குலத்துரோகம் செய்யலாமா? அன்றொரு நாள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வடக்கினில் தமிழர் வாழ்வை வதக்கிப்பின் தெற்கில் வந்தே இட்டக்கினை செய்ய நினைத்த எதிரியை அந்நாள் தொட்டே அடக்கடா என்றுரைத்த அறம் காக்கும் தமிழே, தடைக்கற்கள் உண்டென்றாலும் தடந்தோள் உண்டென்று சிரித்தாய் என்று பாடி பரவினானே திசைகளின் தசைகளை பீக்கிற இரத்த சந்தத்தில் பாரதிதாசன். அவன் படத்தை அன்றொரு நாள் அண்ணா அவர்கள் திறந்து வைத்து, ஏ தாழ்ந்த தமிழ்நாடு, ஏ மானங்கெட்ட தமிழ்நாடு, ஏ மருளை மார்க்கத்துறை என்று என்னிடம் தமிழ்நாடு, கடவுளின் லட்சணத்தை அறியாத தமிழ்நாடு, கலையை உணராத தமிழ்நாடு, ஊக்கம் இழந்த தமிழ்நாடே, உள்வலி இழந்த தமிழ்நாடே, நீ உருப்படுவது எப்பொழுது என்று அண்ணா அன்றைக்கு கேட்டாரே. அந்த கேள்விக்கு உயிர் கொடுக்க வேண்டிய காலம் என்கிற காரணத்தால் இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன். என்ன நடக்கிறது நான் கேட்கிறேன். ஒரே தேசமா? India could not be considered as a nation. India ஒரு நாடல்ல, இது இணைக்கப்பட்ட துணைக்கண்டம். திராவிட இயக்கத்தின் மீது பற்று கொண்ட யாரும் இந்தியா என்று சொல்ல மாட்டோம். நாங்கள் இந்திய துணைக்கண்டம் என்றே இதுவரைக்கும் நாங்கள் சொல்லி வந்திருக்கிறோம். நீ என்ன நினைக்கிறாய்? உன்னுடைய மொழியை நான் கற்க வேண்டும் என்பதற்கு உன்னுடைய சட்டத்தில் விதி இருக்கிறதா? அன்றைக்கு முரசொலி மாறன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் சொன்னார்கள், இந்தியை எதிர்க்கிறோம். என்ன காரணம்? நீங்கள் அதை எங்கள் மீது திணிக்கிறீர்கள். ஒரு மொழி படிக்கக்கூடாது என்பதல்ல எங்கள் கொள்கை. முரசொலி மாறன் சொன்னார், Hindi is a symbol of domination, Hindi is a symbol of Delhi, Hindi is a symbol of north.
Hindi is a symbol of religion. Hindi is a symbol of Manudharma. Hindi is a symbol of disintegration. Hindi is a symbol of discrimination. Hindi is a symbol of constitution. அதனால் நாங்கள் எதிர்க்கிறோம் என்று முரசொலி மாறன் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் சொன்னார். ஆதிக்கத்தின் சின்னம். இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப அறிவு நாஞ்சில் சம்பத்திற்கு கொஞ்சம் கூட இல்லை. ஆனால் இன்றைக்கு ஆன்லைன் கதவை தட்டினால் தயாநிதி மாறன் அவர்களே, மாவட்ட கழகத்தின் செயலாளர் சேகர் பாபு அவர்களே, கற்றறிந்த என் தம்பிகளே, ஆன்லைனை திறந்தால் மத்திய அரசாங்கத்தினுடைய மனிதவள மேம்பாட்டுத் துறையில் இந்தி மொழிக்கு மட்டும் அந்த நூலகத்தில் 3 லட்சம் நூல்கள் இருக்கின்றன. இந்தி மொழிக்கு மட்டும் 3 லட்சம் நூல்கள் என்று பிறந்தவள் என்று உணராத என் தமிழ் மொழிக்கு ஒரு நூல் உண்டா? நாங்கள் செய்த குற்றம் என்ன? நாங்கள் இழைத்த பாவம் என்ன? நாங்கள் தமிழராக பிறந்தது குற்றமா? நீ 3 லட்சம் நூல்களை வைத்திருக்கிறாய், என்னுடைய மொழிக்கு ஒரு நூல் இல்லை. நான் கேட்கிறேன், இதை மீட்டெடுக்கப் போவது யார்? இந்த தேசத்தினுடைய பிரதமர் யார் என்று இன்றைக்கு தென் தமிழகம் தீர்மானிக்கிறது. அண்ணன் ஸ்டாலின் அறிவிக்கிறார். இந்திய அரசியலில் நிலநடுக்கம் ஏற்படுகிறது. புரட்சியில் சூழ்கொள்கிற கல்கத்தாவில் எதிர்க்கட்சி தலைவர்களின் கூட்டத்தை மம்தா பானர்ஜி கூட்டுகிறார் என்றால் தென் தமிழகத்தில் இருக்கிற சூரியனே வாருங்கள் என்று அழைப்பு வருகிறது. இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கிற சக்தி இனிமேல் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எழுதப்பட்ட விதி. திமுகவின் தேவை அதிகமாகி இருக்கிறது. திமுகவின் தேவை அதிகமான காரணத்தினால் இந்த இயக்கம் பலவீனப்படுமானால் இது நாட்டுக்கு பெரிய கேடு, என்னுடைய சந்ததிக்கு பெரிய ஆபத்து, என்னுடைய தலைமுறை பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கொள்ளும். கண்விழிக்காத கிராமத்தில் இருக்கிற ஏழைகளுக்கு எதுவும் தெரியாது. இன்னும் பத்திரிகை பிடிக்காதவன் இருக்கிறான், இன்னும் தொலைக்காட்சியை பார்த்து விவரங்கள் தெரிந்து கொள்ளாதவன் இருக்கிறான். அவனை சமவெளிக்கு கொண்டு வருவதற்கு தொடங்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காகவும் கண்டுபிடிக்கப்பட்ட கட்சி அல்ல. இது சர்வீஸிற்காகவும் சாக்ரிஃபைஸிற்காகவும் இருக்கிற இயக்கம். இது ஒன்று வர்த்தக பண்ணை அல்ல, இது வித்தக பாசறை. இது தரகு கடை அல்ல, இது தமிழர்களின் கோட்டம். இது முத்த காட்சிகளால் நிரம்பிய கூடாரம் அல்ல, இது இரத்த சாட்சிகளால் வியாபிக்கப்பட்ட மாளிகை. ஒரு தலைவன் படிப்படியாக வளர்ந்து அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். அப்பா ஆகாயம் அண்ணாந்து பார்த்த அண்ணா உட்கார்ந்த இடத்தில் எங்கள் அண்ணன் ஸ்டாலின் உட்கார்ந்திருக்கிறார்.
1000 பிறை கண்ட கலைஞர் உட்கார்ந்த இடத்தில் தொடர்ந்து பாயிரம் பாடுவதற்கு அண்ணன் ஸ்டாலின் அந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறார். அவர் சும்மா வந்து விடவில்லை. எழுச்சி நாளையும் நாங்கள் சும்மாவும் கொண்டாடவில்லை. சரி, இன்றைக்கு என்ன? வடபுலத்தில் ராஜஸ்தானில் அடி வாங்கி இருக்கிறாய், சத்தீஸ்கரில் உனக்கு ஜன்னி வந்திருக்கிறது, மத்திய பிரதேசத்தில் மரணமே உனக்கு நேர்ந்திருக்கிறது. ஆண்டாண்டு காலம் அதிகாரத்தில் இருந்த 3 மாநிலங்களில் ஆட்சியை பறிகொடுத்ததற்கு பிறகு உயர் சாதி இந்துக்களினுடைய வாக்குகளை நாம் இனிமேல் பெற வேண்டுமானால் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உயர் சாதி இந்துக்களுக்கு 10% இடஒதுக்கீடு கொண்டு வருகிறோம் என்று சொல்லி தீர்மானத்தை கொண்டு வந்து 8 நாளில் குடியரசுத் தலைவருடைய கையெழுத்து பெற்றீர்களே, நியாயம்தானா? அப்படி என்றால் தந்தை பெரியாரின் கொள்கை உங்களுக்கு ஒரு பொருட்டாக தெரியவில்லையா? மண்டல் கமிஷன் பரிந்துரையை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கான தீர்மானத்தை ராஜநாத் பிரதாப் சிங் என்று சொல்லக்கூடிய ராஜபுத்திர குடும்பத்தில் பிறந்த பிள்ளை அன்றைக்கு அந்த தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் முன்மொழிகிற பொழுதே மண்டல் கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவதற்கான தீர்மானத்தை முன்மொழிகிற நேரத்தில் தென் திசையில் இருக்கிற பெரியாரை வணங்குகிறேன் என்று நாடாளுமன்றத்தில் பெரியாரை வணங்கினார். நான் கேட்கிறேன், இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் முதன் முதலாக திருத்தப்பட்டதென்றால் தாயின் மார்பகத்தில் பால் குடிக்க கூடாது என்று விலக்கப்பட்ட கன்றுகளுக்காக. என் பெருமைக்குரியவர்களே, ஆண்டவனின் பேரால், ஆதிக்கத்தின் பேரால் ஆண்டாண்டு காலம் அழுத்தப்பட்ட மக்களுக்காக, அந்த மக்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடம் உரியதோர் இடம் பெற வேண்டும் என்று சொல்லி வகுப்புரிமையை தமிழ்நாட்டுக்கு வகுத்து தந்து அதற்கு சமூக நீதி என்று பெயர் சூட்டி நீதி கட்சி ஆட்சி காலத்தில் முத்தையா முதலியார் அமைச்சராக இருந்த காலத்தில் அதை அரசு உத்தரவாக்கி நீங்களும் நானும் வேட்டி கட்டி கொண்டு இங்கே கம்பீரமாக உட்கார்ந்திருக்கிறோம் என்றால் இது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, இது பெரியார் தந்த வரம். அன்றைக்கு முத்தையா முதலியார் இந்த உத்தரவை போட்ட பொழுது தந்தை பெரியார் அவர்கள் அடுத்த நாள் விடுதலையில் எழுதினார்கள், தமிழ்நாட்டில் இனிமேல் உங்கள் வீட்டில் குழந்தை பிறந்தால் அதற்கு முத்தையா என்று பெயர் சூட்டுங்கள் என்றார்கள். அந்த முத்தையா என்று பெயர் சூட்டுங்கள் என்று சொன்ன எங்கள் தமிழ்நாட்டில் 10% உயர் ஜாதிக்காரனுக்கு இடஒதுக்கீடு என்கிறாயே, நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், ஸ்ரீபெரும்புதூரில், ஒரகடத்தில், செங்கல்பட்டுக்கு அந்த பக்கத்தில், காஞ்சிபுரத்திற்கு கிழக்கில் மேற்கில் இருக்கிற தனியார் தொழிற்சாலைகளில் எங்களுக்கு இடஒதுக்கீடு உண்டா?
இடஒதுக்கீடுண்டா? யாரை வேலைக்கு வைத்திருக்கிறாய் என்கிற விவரமாவது அரசிடம் இருக்கிறதா? உயர் சாதி இந்துக்களில் வேலை இல்லாமல் யார் இருக்கிறார்கள் என்கிற விவரத்தை உனக்கு தர முடியுமா? அப்படியெல்லாம் யாரும் இல்லை. நான் அவர்களை குறைத்து மதிப்பிடவில்லை. அவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எங்களுக்கு பிழைக்கவே தெரியாது. நாங்கள் ஆண்டாண்டு காலம் அழுத்தப்பட்டவர்கள். எங்களுக்கு தோல் மரத்து போயிற்று. இந்த மரத்து போன தோலில் சுயமரியாதையை ஊட்டுவதற்கு தந்தை பெரியார் நீண்ட தூரம் பயணித்தார். 96 ஆண்டு காலம் அவர் இந்த மண்ணில் வாழ்ந்தார். மரணத்தை முத்தமிடுகிற கடைசி நிமிடத்திலும், சாவு அவரை நெருங்கி வருகிறது என்ற செய்தி வந்த காலகட்டத்திலும் சக்கர நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். அறுவை சிகிச்சை செய்த வயிறு, வயிற்றில் இருந்து டியூப், டியூபிலிருந்து சிறுநீர், சிறுநீரை வைத்துக் கொள்வதற்கு ஒரு பாட்டில், அந்த பாட்டிலை வைத்துக் கொள்வதற்கு ஒரு பக்கெட் என்று சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு, தமிழா உனக்கு மானமும் அறிவும் வேண்டும் என்று சாகிற தருவாயிலும் பேசிக் கொண்டிருந்த அந்த கிழவனுக்கு கோட்டை கொலுமண்டபத்தில் இருக்கிற கொத்தடிமைகளை நீங்கள் குலத்துரோகம் செய்யலாமா? உங்களுக்கு நல்ல சாவு வருமென்றா நம்புகிறீர்கள்? வருவதற்கான வாய்ப்பில்லை. இன்றைக்கு ஒரு அற்புதமான கூட்டணி அமைந்திருக்கிறது. நரகத்துக்கு போனால் கூட இவர்கள் வெயிட்டிங் லிஸ்டிலே தான் இருப்பார்கள். நான் கேட்கிற யாராவது இதை பற்றி கவலைப்பட்டீர்களா? தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி மேதகு கவர்னர் அவர்களினுடைய மேசைக்கு சென்றதற்கு பிறகு தூக்கு கயிற்றின் நிழலில் நிற்கிற கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக 8க்கு 4 கொட்டடியில் தவம் இருக்கின்ற எங்கள் சொந்தங்களை விடுவிப்பதற்கு இவர் கையெழுத்து போட மறுப்பது ஏன்? கேட்டீர்களா? கேட்கிற துணிச்சல் உங்களுக்கு இருந்ததா? சட்டம் என்ன சொல்லுகிறது? கவர்னர் கையெழுத்து போடாமல் இருக்கலாம், ஆனால் கையெழுத்து போடாவிட்டால் அதை திருப்பி அனுப்பு திருப்பி அனுப்பு என்று கேட்கிற துணிச்சல் கோட்டையிலே இருக்கிற இந்த கொத்தடிமைகளுக்கு இருக்கிறதா? இல்லை. என்ன ஆகும்? அற்புதம் அம்மாள் அழுது கொண்டே இருக்கிறாள். ஒரு 16 வயதில் சிறைக்கு சென்ற பிள்ளை 27 ஆண்டு காலம் இருண்ட சிறையில் இருந்துவிட்டு இன்றைக்கு சட்டத்தின்படியும் சம்பிரதாயத்தின்படியும் சிறை கதவு அவனுக்கு திறக்க வேண்டும். அந்த கதவு திறக்கவில்லை. கூட்டணிக்கார பேச்சுவார்த்தையை நடத்திய பொழுது இதற்கு ஒரு முடிவு கட்டுங்கள் என்று மரம் வெட்டுகிற மகானுபவர்கள் கேட்டார்களா? இந்தியாவின் வரலாற்றில் இரண்டாவது சுதந்திர போருக்கு தலைமை தாங்கிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
இன்றைக்கு அண்ணன் ஸ்டாலின் அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். அவருக்கு பிறந்த நாள். நேற்றைக்கு நான் ட்விட்டரில் போட்டேன், 100 ஆண்டு கால திராவிட இயக்கத்தின் முகம் அண்ணன் ஸ்டாலின். உங்களுக்கு நான் பல்லாண்டு பாடுகிறேன், பாராள வாழ்த்துகிறேன் என்று நேற்றைக்கு போட்டேன். எந்த சுயநலமும் எனக்கு இல்லை. எனக்கு ஒரு இடம் கேட்டு உங்களிடம் வரவும் இல்லை. ஆனால் இந்த இக்கட்டான காலகட்டத்தில் நாம் தத்தளிக்கிறோம். ஒரு படகு கிடைக்காதா? படகு கிடைக்கும், அதன் பெயர் ஸ்டாலின். நாம் தடுமாறுகிறோம், நமக்கு ஒரு ஊன்றுகோல் கிடைக்கிறதா? கிடைத்து விட்டது, அதன் பெயர் ஸ்டாலின். எங்கள் இரும்பை பொன்னாக்குவதற்கு ஒரு மந்திரக்கோல் கிடைக்காதா? கிடைத்து விட்டது, அதன் பெயர் ஸ்டாலின். அவருக்கு பிறந்த நாள். நானும் அவரும் ஒரு 7 ஆண்டு காலம் ஒன்றாக பயணித்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமோ என்னவோ, 1986 கோவை சிதம்பரம் பூங்கா திறந்தவெளி இந்திய எதிர்ப்பு மகாநாடு, அரசியல் சட்டத்தை தீயின் நாக்குகளுக்கு தின்ன கொடுக்கிற தீர்மானத்தை வடித்தெடுத்த அந்த மகாநாட்டில் மொழிப்போர் தியாகிகளின் படத்தை அண்ணன் ஸ்டாலின் திறந்து வைத்தார். அந்த மாநாட்டில் தான் நாஞ்சில் சம்பத் பாவேந்தர் படத்தை திறந்து வைத்து கலைஞரால் தமிழகத்துக்கு அறிமுகம் செய்யப்பட்டேன். நான் எங்கே இல்லாமோ மாறினேன். ஆனால் எப்போதும் கொள்கையை மாற்றிக்கொள்ளாமல் இருந்ததால் உங்கள் மத்தியில் வந்து நிற்கிற தன்னம்பிக்கையும் தைரியமும் எனக்கு வந்தது. ஸ்டாலின் தவிர்க்க முடியாதவன். ஸ்டாலின் எங்கள் கனவுகளுக்கு சிறகுகள் தயாரிக்க காலம் தந்த தலைவன். அவன் அந்தரத்தில் இருந்து வந்து அறிவாலயம் நாற்காலியில் உட்கார்ந்து விடவில்லை. அவன் 1969 இளைஞர் திமுகவை தொடங்கியவன். வட்டச் செயலாளரின் அனுமதியோடு தொடங்கியவன். என் பெருமைக்குரியவர்களே, அன்றைக்கு நிதி வேண்டும் என்று கேட்ட பொழுது மக்கள் திலகம் எம்ஜிஆரின் படத்தை பெரம்பூர் மகாலட்சுமி தியேட்டரில் நடத்தி அதில் கிடைத்த காசை வைத்து கட்சி நடத்துகிற ஒரு நேர்மையான அரசியல்வாதி எங்கள் அண்ணன் ஸ்டாலின். அவர் ஆளப்போகிறார் அன்னை தமிழகத்தை என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு எழுச்சி நாள், இளைஞர்களின் எழுச்சி நாள் என்று அடையாளத்துக்கு சொல்லவில்லை என் பெருமைக்குரியவர்களே. ஒரு தமிழன் அபிநந்தன் எழுச்சி நாள் என்பதை நிரூபித்து இன்றைக்கு நமக்கு மிகப்பெரிய பெருமை ஈட்டி தந்திருக்கிறார். வர்த்தமானன் என்கிற விமானப்படையினுடைய தளபதியின் பிள்ளை அந்த அபிநந்தன்.
அந்த அபிநந்தனை பாகிஸ்தான் சிறைபிடிக்கிறது. எப்படியாவது போர் மூளாதா என்று யோசிக்கிறான் டெல்லியில் இருக்கிறவன். போர் மூண்டால் விமானம் வாங்கலாம், அதிலே பல்லாயிரம் கோடியை தேடலாம். போர் மூண்டால் ரத்தம் குடிக்கலாம், போர் மூண்டால் யாரையாவது திட்டமிட்டு பழிவாங்கலாம் என்றவன் கருதினான். என் பெருமைக்குரியவர்களே, இம்ரான் கானுக்கு இருக்கக்கூடிய தெளிவு கூட உனக்கு இல்லையே. இது எந்த நாடு? வாட்ஸ் your religion என்று காந்தி இடத்தில் கேட்டார்கள். காந்தி சொன்னார், I'm a Hindu, I'm a Christian, I'm a Muslim. நான் இந்துவுக்கு இந்து, நான் முஸ்லீமுக்கு முஸ்லீம், நான் கிறிஸ்தவனுக்கு கிறிஸ்தவன் என்று சொன்னார் அண்ணல் காந்தி. அந்த காந்தி பிறந்த தேசத்தின் பிரதமரா நீ? நீ கதவை திறந்து வைத்திருக்க வேண்டாமா? போர் மேகம் சூழாமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்தியாவின் பிரதமருக்கு இல்லையா? வெடிக்குண்டுகளை மடியில் வைத்திருக்கக்கூடிய வடகொரியாவினுடைய அதிபர் மிஸ்டர் கிம், அரை உலகம் என்று பேசப்படுகிற அமெரிக்காவுக்கே நிலநடுக்கத்தை உருவாக்குகிறான். அரை உலகம் என்று பேசப்படுகிற அமெரிக்காவே கிம்மோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இறங்கி வருகிறது என்றால் தேநீர் விற்ற உனக்கு என்ன திமிர்? நீ இறங்கி வரமாட்டாயா? இறங்கி வரக்கூடாதா? நாளைக்கு போர் மூண்டால் நிலைமை என்ன? எங்கள் ஏழை மக்களிடம் என்ன இருக்கிறது? ஏற்கனவே நான் வங்கியில் போட்ட காசை காணவில்லை, எடுத்தவனெல்லாம் வெளிநாட்டுக்கு போய்விட்டான். ஏதோ வருமானம் இல்லாமல் யாரோ ஒரு 5000 ரூபாய் கடன் வாங்கி என் மனைவி ஒரு 5000 ரூபாய் அனுப்புங்கன்னு சொல்லி அனுப்புனா அந்த ரூபாயை நான் போட்டுட்டேன் அப்படின்னு என் மனைவிட்ட சொல்கிறேன். ரூபாயை போட்டேன் அப்படின்னு. ரூபாயை போட்டுட்டேனே, இல்லையே வரலையே அப்படின்னா. வரும் போய் பாரு அப்படின்னு. வரலையே. எவ்வளோ ரூபா போட்டீங்க? 5000 ரூபா போட்டேன். பொய் சொல்லாதீங்க, 5000 ரூபா போட்டேன். மேனேஜர்கிட்ட போய் கேளு, 5000 ரூபா என் வீட்டுக்காரர் போட்டேன்னு சொல்கிறாரு, ஆனால் நான் எடுத்த பிறகு வரல, என்னன்னு பாருங்க. 5000 ரூபா போட்டால் 5000 ரூபா வராது, 2000 ரூபா தான் வரும். இது என்ன சிஸ்டம்னு கேட்டாங்க. இதுதான் Modi system. It is digital system. Minimum balance வைத்துக் கொள்ளவில்லை என்கிற காரணத்திற்காக ஏழை மக்களிடமிருந்து அடித்த தொகை மட்டும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 12,000 கோடி. மினிமம் பேலன்ஸ் வைத்துக் கொள்ளவில்லை என்கிற காரணத்திற்காக நான் போட்ட பணம் என் மனைவி எடுக்க முடியாது. இது என்னடா நாடு?
நான் நேற்றைக்கு அவர் நாகர்கோவில் வருகிறார். ஒரு நாடாளும் பிரதமருக்கு பிரச்சாரம் செய்ய, மக்களை சந்திக்க, திட்டங்களை தொடங்கி வைக்க உரிமை இருக்கிறது. கடலிலே மட்டுமா மீன் பிடிக்கக்கூடாது? இது என்ன கெடுபிடி? நேரு உட்கார்ந்த இடம் அப்ப அது. 102 அணிசாரா நாடுகளுக்கு தலைமை வகித்த அன்னை இந்திரா உட்கார்ந்த இடம் அப்ப அது. ஆகாயத்தை போல் அழுக்குப்படியாத அற்புதமான தலைவன் லால் பகதூர் சாஸ்திரி உட்கார்ந்த இடம் அப்ப அது. அதிர்ந்து பேசாத ஒரு பழ வியாபாரியின் மகனாக பிறந்து 23 சர்வதேச பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் பெற்று புதிய பொருளாதார கொள்கைக்கு முகம் தந்த டாக்டர் மன்மோகன் சிங் உட்கார்ந்த இடம் அப்பா இது. இவ்வளவு அழிச்சாட்டியம்மா, தாமரை மலரும் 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 என்று நீயே அறை, அதை நீ எப்படி சொல்லுவது? அது எப்படி மலரும்? இது பெரியாரின் நந்தவனம், இது அண்ணாவின் கோட்டம், இது கலைஞரின் பாசறை, இது தளபதி மு.க. ஸ்டாலினின் காவல் அரண். இங்கே எப்படி மலரும்? மலருவதற்கு வாய்ப்பில்லை. அப்படி செயற்கை மழை பெய்விப்பதாக இருந்தால் வேற எங்காவது சென்று முயற்சியுங்கள், உங்களுக்கு அந்த சக்தி இருக்குமானால். நாடு அப்படி இல்லை, நிலைமை ரொம்ப மோசம். ஒன்றை சொல்லுகிறேன் நான், வரலாற்றில் சர் ஏ.டி. பன்னீர்செல்வம், அவன் தான் திராவிட இயக்கத்திற்கு ஒரு உலக அங்கீகாரத்தை பெற்றுத்தந்த தலைவன் சர் ஏ.டி. பன்னீர்செல்வம். பிரிட்டிஷ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்தில் இந்தியாவை ஆளக்கூடிய பிரிட்டிஷ் அமைச்சர்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு ஒருவன் தேவை என்று பிரிட்டிஷார் தேடிய பொழுது அவர்கள் கண்ணில் சிக்கியவன் சர் ஏ.டி. பன்னீர்செல்வம். அந்த சர் ஏ.டி. பன்னீர்செல்வம் தஞ்சை திரணிதான். அவர் பிரிட்டிஷ் அமைச்சர்களுக்கு ஆலோசகராக பொறுப்பேற்க கடல் கடந்து செல்லப் போகிறார். என் பெருமைக்குரியவர்களே, தஞ்சை மக்கள் கண்ணீர் சிந்தியவரை வழி அனுப்பி வைத்து அவர் விடைபெற்று போனார். அவர் பறந்து சென்ற விமானம் கடலில் விழுந்தது. ஓமான் கடலில் விழுந்தான் எங்கள் சீமான் பன்னீர்செல்வம் என்று அன்றைக்கு தலையங்கம் முரசொலியில் கலைஞர் அவர்கள் எழுதினார்கள். அந்த ஓமான் கடலில் விழுந்த அந்த சீமான் மறைந்த நாளில் அண்ணன் ஸ்டாலின் பிறந்தான். இன்னொன்றை சொல்லுகிறேன், ஜோசப் ஸ்டாலின் ஒரு யுக புரட்சியை நடத்திய லெனினுக்கு பிறகு ருஷ்ய திருநாட்டில் அதிகாரத்திற்கு வந்த ஸ்டாலின் மறைந்த அந்த காலத்தில் அண்ணன் ஸ்டாலின் பிறந்தார். அதனால் ஸ்டாலின் என்று பெயர் வைத்தார். நான் ஸ்டாலின் சரித்திரத்தை படிக்கிற பொழுது எனக்கு புல்லரிக்கும் என்னவென்றால், அவன் ஸ்டாலின் ரஷ்யாவின் அதிபராக இருந்த காலகட்டத்தில் ரஷ்யாவை உளவு பார்ப்பதற்கு ஜெர்மனி நாட்டு இராணுவம் ரஷ்யாவுக்குள் ஊடுருவியது.
என்னுடைய தேசம் முக்கியம், என் நாடு முக்கியம், என்னுடைய நாட்டை உளவு பார்ப்பதற்கு ஜெர்மனியில் இருந்து உளவு பார்க்க இராணுவ உயர் அதிகாரிகள் வந்திருக்கிறார்களா என்று கேள்விப்பட்டு ஜோசப் ஸ்டாலின் அவர்களை கைது செய்ய உத்தரவிட்டான். அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஜெர்மனி ஸ்டாலினை மிரட்டியது. மிரட்டியது மட்டுமல்ல, ஸ்டாலின் மகன் யாக்கோஃபை ஜெர்மனி சிறைப்பிடித்தது. என் பெருமைக்குரியவர்களே, ஜெர்மனி பேரம் பேசியது. உன்னுடைய மகனை நாங்கள் கைது செய்து வைத்திருக்கிறோம், எங்கள் இராணுவ வீர உயர் அதிகாரிகளை விடுதலை செய், அப்போதுதான் உன்னுடைய மகனை நாங்கள் விடுதலை செய்ய முடியும் என்று அன்றைக்கு ஜெர்மனி மிரட்டியது. அப்போதுதான் ஸ்டாலின் சொன்னான், நீ கைது செய்து வைத்திருப்பது என் மகனை, ஆனால் நான் கைது செய்து வைத்திருப்பது என் தேசத்தை உளவு பார்க்க வந்த ஜெர்மனி அதிகாரிகளை. எனக்கு என்னுடைய மகனை விட எனக்கு நாடு பெரிது, அதனால் நான் விட முடியாது என்று சொன்ன காரணத்தினால் ஸ்டாலின் மகன் கொல்லப்பட்டதாக வரலாற்றில் குறிப்பிருக்கிறது. என் பெருமைக்குரியவர்களே, அன்றைக்கு நாடு பெரிதென்பதற்காக மகனின் இழப்பை ஸ்டாலின் தாங்கிக் கொண்டான். ஆனால் ஜனநாயகம் பெரிது என்பதற்காக தன்னுடைய மகனை மணமான 5வது மத்திங்களில் பள்ளி அறையில் பருவ சுகம் அனுபவிக்கிற பருவ நாட்களில் சிறைக்கு அனுப்பிய தலைவர் கலைஞர். ஆகவே ஸ்டாலினுக்கு அன்றைக்கு நாடு பெரிது, எங்கள் ஸ்டாலினுக்கு ஜனநாயகம் பெரிது. ஜனநாயகத்திற்கான சண்டை மூழுகிறது. கருத்து வேறுபாடுகள், காழ்ப்புணர்ச்சிகள் நமக்கு என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இது நமக்கு விடப்பட்டிருக்கிற, நம்முடைய இனத்திற்கு விடப்பட்டிருக்கிற அறைகூவல், நம்முடைய இனத்திற்கு விடப்பட்டிருக்கிற சவால். இந்த அறைகூவலை எதிர்கொள்ளவும் இந்த சவாலை எதிர்த்து நின்று போராடவும் நமக்கு ஒரு ஊக்கம் வேண்டுமானால், உள்வெளி வேண்டுமானால் எங்களை வழிநடத்துகிற தலைவர் ஸ்டாலின் இருக்கிறார் என்று நம்புங்கள். பயணத்தை தொடருங்கள். இருண்டு கிடக்கிற இதய கிழக்குகள் நாளைக்கு விடியத்தான் செய்யும். அப்படி விடியுமானால் அது முடியும் என்று சாதிக்கிற தலைவராக அண்ணன் ஸ்டாலின் இருப்பார் என்று சொல்லி அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு பல்லாண்டு பாடுகிறேன், பைந்தமிழால் வாழ்த்துகிறேன் என்று சொல்லி இந்த மகத்தான நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து கௌரவப்படுத்தியிருக்கிற சேகர்பாபுக்கும் இருந்து கேட்ட நண்பர் தயாநிதி மாறனுக்கும் நன்றி சொல்லி தொடர்ந்து சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன்.